ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கடப்பா. இது 3 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, அதுக்கப்புறம் இந்த இலை, அதுக்கப்புறம் இந்த பட்டை, இந்த தாளிப்பு சாமானுங்க எல்லாத்தையும் நம்ம லைட்டாக இதில் போட்டு லைட்டாக பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அடுப்பை இது பண்ணுவோம். லைட்டாக அந்த பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், இந்த ஆனியன் நல்லா கொஞ்சமாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம ஆட் பண்ணணும். இந்த பாருங்கள், நம்ம அந்த இஞ்சி பேஸ்ட்டை பூண்டு இஞ்சி சின்ன துண்டு இஞ்சி 2 பல்லு பூண்டு இந்த பேஸ்ட்டை அரைச்சி நம்ம இந்த வெங்காயம் இது பண்ணும்போது அதோட நம்ம கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் அடியில் உரையும், அதனால் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக அதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். குக் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுடணும். ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா குழந்தைங்க சமயத்தில் தக்காளி பிடிக்கலம்பாங்க. பெருசாக இருந்தால் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இவங்க எல்லாருமே சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் மேலே என்ன சேர்க்கலாங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுறோம். போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இதை போட்டாக்க நல்லா நல்லா இது பயங்கரமாக சூப்பராக வெந்து போயிடும் இந்த தக்காளி வெங்காயம்லாம். போட்டுட்டு இந்த மஞ்சள் பொடி போட்டதுக்காக நம்ம கொஞ்சம் 2 நிமிஷம் ஒரு வதக்கல் வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் பயத்தம்பருப்பை நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம்.
ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டுருணும். அதோட எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு பெருக்கியாச்சு. நான் பண்ணியிருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா ஒரு 3 பேர் சாப்பிட்றலாம், அல்லது 4 பேர் அளவு சாப்பிட்ற அளவு மாதிரி பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து 1 லிட்ரு நான் வந்து தண்ணி இதுக்கு ஃபில் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம மூடியை போட்டு நல்லா ஒரு விசில் விடுற அளவுக்கு நம்ம வேக விட்டுடலாம். நம்ம அந்த டிஷ்ஷுக்கு தேவையான இந்த மசாலா பொருள்களை அரைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4 பேருக்குள்ள அளவு போட்டிருக்கோம்னாக்கா உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் ஒரு 5 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நான் 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு பொடி தேங்காய் கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னா கூட கூடுதலாக சேர்த்துக்கலாம். இதை போட்டுட்டு இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் நல்லா வேக விட்டு குக்கரில் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த குக்கரில் பைத்தம்பருப்பு, அந்த மற்ற வெங்காயம், அந்த இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வெந்துருச்சு. நல்லா வெந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டோம் குக்கரை. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகா, தேங்காய், அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு உருளைக்கிழங்க நல்லா வேக போட்டு அதுக்கப்புறம் தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக அதில் வந்து அப்படியே ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. ரொம்ப பெருசாக போட்டாலும் அப்படியே தனித்தனியாக வரும், திக்னஸ் கொடுக்காது. அதனால் நம்ம ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே பெசரி விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கை போட்டோம்னா அதில் இருக்கிற அந்த உப்பு காரத்தையெல்லாம் வந்து இந்த உருளைக்கிழங்கு இழுத்துக்கும். அந்த ஒரு கொதி வரும் இல்லையா, அந்த கொதி வரும்போது அந்த உருளைக்கிழங்குல உப்பு காரம்லாம் ஏறிக்கும். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம 3 in 1 கடப்பா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கம கமன்னு வாசனை வருது. இதை நம்ம எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சுட சுட இந்த மழைக்கு ஆவி பறக்க நல்லா சூப்பரான கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இட்லி 3 in 1 என்னென்னா, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அதே சமயம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து நம்மளால் குழம்பு செய்ய முடியலன்னா இந்த குருமாவையே வச்சு சாதம் பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அதனால தான் இதுக்கு பேர் 3 in 1 கடப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் கொஞ்சம் நீர்க்க வச்சுருக்கோம், ரொம்ப திக்காக இல்லாமல். அதை பாருங்கள், நல்லா ஆவி பறக்குது. நம்ம இந்த கிணத்துல எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே கொஞ்சம் அப்படி கருவேப்பிலையை நல்லா தூவிட்டிங்கன்னா அப்படியே பயங்கரமாக கம கமன்னு சரியான வாசனையாக இருக்கும். இதை வந்து உரப்பு கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் குழந்தைங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளோட 3 in 1 Kadapa ready ஆயிடுச்சு.